எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலே இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பினான். கவனிக்கிறீங்களா? இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்று கேட்டீர்களே ஆனால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் வந்து கொண்டிருக்கிற வழியிலே கவனிங்க, அவர்கள் பாளையம் இறங்கியிருக்கிறார்கள். அதற்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தேசத்தின் ராஜா பயப்படுகிறான். பயப்பட்டு, ஐயோ இந்த ஜனங்களை என்ன செய்ய போகிறோம், இவங்களை நம்மால் என்ன செய்ய முடியல, எதிர்க்க முடியாது, இவங்க கூட கர்த்தர் இருக்கிறாரு, இவங்க கூட கர்த்தர் இருக்கிறாரு, செங்கடலை பிளந்தவர் கூட இருக்கிறாரு இல்லையா அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்யறான், பயப்படுகிறான். பயப்படும் போது நல்லா கவனிங்க, அவனுக்கு ஒரு யோசனை வருது. அவனுக்கு ஒரு யோசனை வருது. ஒரு குறி சொல்லுகிறவனை கூட்டிட்டு வருவோம். ஒரு குறி சொல்லுகிறவனை என்ன செய்வான், ஒரு மந்திரவாதி என்ன செய்வோம், கூட்டிட்டு வருவோம், ஏவுதல் பண்ணி விடுவோம். இவங்களுக்கு விரோதமா என்ன செய்வோம், ஏவுதலை பண்ணி விடுவோம், குறி சொல்ல வைப்போம், கண்டதை சொல்லி சபிக்க வைப்போம். இவங்க சபிக்கப்பட்டவர்களாய் மாறட்டும், பலன் குறையட்டும், நாம போய் யுத்தம் பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணி பிலேயாம் என்கிற ஒரு மனிதன் என்ன செய்யறாங்க, கூட்டிட்டு வர்றாங்க. அவன் அந்த காலத்துல அந்த ஊர்ல அவன் மிகப்பெரிய மந்திரவாதி, குறி சொல்றவன அவன் இருக்கிறான். கவனிக்கிறீங்களா? அவன் வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா, இந்த ஜனங்களை சபிக்கணும், அதுக்கு தான் அவனை கூட்டிட்டு வர்றான். இந்த ஜனங்களை என்ன செய்யணும், சபிக்கணும். அவன் ஒவ்வொரு தடவையும் இந்த ஜனங்களை சபிக்க முற்படும் போது வாயிலிருந்து ஆசீர்வாதம் வருது. வாயிலிருந்து என்ன வருது? அவன் சபிக்கத்தான் வர்றான், சபிக்கத்தான் முயற்சி பண்றான், சபிக்கத்தான் வாயை திறக்கிறான். ஆனா ஆசீர்வாதம் வாயிலிருந்து வருது. என்ன வாயிலிருந்து வருது? ஆசீர்வாதம் வாயில இருந்து வருது. இப்படி ஒவ்வொரு தடவையும் அவன் சபிக்க முற்படும் போது வாயிலிருந்து ஆசீர்வாதம் வருது. கடைசியில ஒண்ணு புரிந்து கொண்டான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமேன்னு சொல்லுங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமேன். அவன் என்ன சொல்றான்? நாலாம் வசனம் எண்ணாகமம் இருபத்தி நாலு நாலுல அவன் என்ன சொல்றான்? தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. என்ன சொல்றான்? கண்ணு திறந்துருச்சு. இப்ப கர்த்தர் அவன் கண்ணை என்ன செஞ்சிட்டாரு? திறந்து விட்டார். ஆமேன். எந்த கண்ணா? மனக்கண்கள். எந்த கண்கள்?
திறந்ததுனால என்ன நடந்துச்சுன்னா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். எது கர்த்தருக்கு பிரியம், எது தேவனுடைய சித்தம் என்பதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். ஆமேன்னு சொல்லுங்க. கவனிக்கிறீங்களா? எது தேவனுக்கு பிரியம்? எல்லாரும் சொல்லுங்க, என்னை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, என்னை என்னை ஆசீர்வதிப்பது தான் தேவனுக்கு பிரியம். ஆமீன் சொல்லுங்க. சொல்லுங்க, நான் சுகமாயிருப்பதான் தேவனுக்கு பிரியம். எல்லாரும் சொல்லுங்க, நான் நலமாயிருப்பதான் கர்த்தருக்கு பிரியம். ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம்னா, ஆசீர்வாதத்துக்குள்ள வியாதி இருக்கா? ஆசீர்வாதத்துக்குள்ள கஷ்டம் இருக்கா? ஆசீர்வாதத்துக்குள்ள தரித்திரம் இருக்கா? ஆசீர்வாதத்துல என்னங்க இருக்கும்? சுகம், பலன், ஆரோக்கியம், சந்தோஷம், விடுதலை, சமாதானம், செழிப்பு, இதெல்லாம் எதுல தான் இருக்குது? ஆசீர்வாதத்துல தான் இருக்குது. அப்ப யாராவது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட, இல்லைங்க வியாதியை கர்த்தர் கொடுத்துட்டாரு, கஷ்டத்தை கர்த்தர் கொடுத்துட்டாருன்னா, இல்ல இல்ல அது இல்லைன்னு கண்கள் திறக்கப்பட்டவன் உடனே அறிந்து கொள்வான். ஆமீன் சொல்லுங்க. இல்லைன்னா எங்கேயாவது யாரையாவது பேசுறதை கேட்டுட்டு, ஏதாவது பிரசங்கம் பண்றதை கேட்டுட்டு, நீ அறியாயோ யோபுக்கு செய்தது போல கர்த்தர் உனக்கு சோதனை கொடுத்து கொண்டிருக்கிறார், உன்னை புடமிடுகிறார் அப்படின்னு சொன்னா கண்கள் மூடப்பட்டவன் நம்பிடுவான். எங்க யோபுவை குறித்து வேதம் யோபு ஒன்னாம் அதிகாரத்திலே கர்த்தர் சொல்லிட்டார், அவன் நல்லவன், உத்தமன், சன்மார்க்கன், அவனை போல யாருமே இல்லைன்ட்டார். ஆனா ரொம்ப நாள் கழிச்சு யோபு சொல்றான், அவர் என்னை புடமிட்டு சோதிச்சு என்ன நான் எப்படிப்பட்டவன்னு பார்த்துட்டு இருக்கிறாருங்கிறான். இல்ல இல்ல, அவருக்கு முதல்ல தெரியும். ஆமீன்னு சொல்லுங்க. அவருக்கு முதல்லயே சோதனையை கொடுத்து தான் அவருக்கு நம்மளை அறிந்து கொள்ள வேண்டுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் சோதிக்கிறவரும் இல்லை. ஆமீன்னு சொல்லுங்க. அப்ப நல்ல கவனிங்க, கண்கள் திறக்கப்பட்டவன் இதையெல்லாம் எளிதில் புரிந்து கொள்ளுவான். ஆமீன்னு சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, நான் நல்லா வாழ்றதுதான் கர்த்தருக்கு பிரியம். சொல்லுங்க, நான் நல்லா வாழ்றதான். சொல்லுங்க, நான் நல்லா வாழ்வதுதான், நான் வாலா இல்லாமல் தலையா இருப்பதான் கர்த்தருக்கு பிரியம். எல்லாரும் சொல்லுங்க, நான் வாலா இல்லாமல் தலையா இருப்பதான் கர்த்தருக்கு பிரியம். நான் கீழா இல்லாமல் நான் மேலா இருப்பதான் கர்த்தருக்கு பிரியம். நான் கடன் வாங்குகிறவனா இல்லாமல் பிறருக்கு கொடுக்கத்தக்கவனா இருப்பதான் கர்த்தருக்கு பிரியம். இதெல்லாம் யாருக்கு தான் புரியும்? இதெல்லாம் யாருக்கு தான் தெரியும்? இதெல்லாம் யாரு தான் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா கண்கள் திறக்கப்பட்டவன் தான். கவனிக்கிறீங்களா? கண்கள் மூடப்பட்டவன் என்ன செய்வான் பாருங்க, சாபம் தான் கர்த்தரிடத்திலிருந்து வருது போலங்க, வியாதியை கர்த்தர் தர்றாரு போலங்க, இல்லையா? சுனாமிய கர்த்தர் அனுப்புறாருங்க, பூமி அதிர்ச்சியை அனுப்புறாருங்க. வேற என்ன செய்யறாருங்க கர்த்தர்? அதை பண்றாரு, இதை பண்றாரு, நாசமாக்குறாரு, இல்லையா? ஆக்சிடென்ட பண்ணிட்டாரு, கர்த்தர் தாங்க எல்லாம் செஞ்சிட்டாரு, இல்லையா?
ஆ அறிவில்லாம போய் பைக்கில் மோதி கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதை வந்து சொல்றது கர்த்தர் தாங்க செஞ்சிட்டாரு. கவனிக்கிறீங்களா? கண்கள் திறக்கப்பட்டவன் சொல்லுவான், இல்லை இல்லை, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே. எல்லாரும் சொல்லுங்க, என்னை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமீன் சொல்லுங்க. இந்த பாலாக் என்கிற ராஜா என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த பிலேயாமிட்ட ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் அவங்கள காட்டுகிறான். முதல்ல தெற்கு திசையில இருந்து காட்டுறான், அடுத்து வடக்கு திசையில இருந்து காட்டுறான், அப்புறம் மலை உச்சியில இருந்து காட்டுறான், அப்புறம் இன்னொரு இடத்துல இருந்து காட்டுறான். கவனிக்கிறீங்களா? எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும், எல்லாரும் சொல்லுங்க, எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும், எந்த திசையிலிருந்து பார்த்தாலும், என்னை எங்க வச்சு கர்த்தர் பார்த்தாலும், எல்லாரும் சொல்லுங்க, என்னை எங்க வைத்து கர்த்தர் பார்த்தாலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். ஆமீன். சபையில நான் முக்காடு போட்டு இருக்கிறேன். ஆமீன். வீட்டுல வந்து பார்த்தா நான் வேற ஆளு. நான் யாரு? வேற ஆளு. இங்கதான் நான் முக்காடு போட்டு பிரைஸ் லார்டு அப்படி ஒரு மாதிரி இருப்பேன், எல்லாம் சொல்லுவேன். கவனிச்சிங்களா? கவனிக்கிறீங்களா? வீட்டில் வந்தா நான் வேற ஆளு. அப்ப சாத்தான் சொல்றான், ஆண்டவரே இவங்களெல்லாம் சபையில வச்சு பார்க்காதீங்க, நான் இவங்களை கூட்டு போறேன், வாங்க அங்க வீட்டில் வந்து பாருங்க, சண்டை நடக்கும்போது காட்டுகிறேன் எப்படி இவங்க கையை உயர்த்தி இப்போ ஆலே லூயா சொல்றாங்க, வீட்டில் வந்து பாருங்க எப்படி கையில செருப்பு எடுக்கிறாங்க, வாரியில எடுக்கிறாங்க, அதெல்லாம் நான் என்ன செய்யறேன் காட்டுறேன். இங்க எப்படி பிரைஸ் லார்ட் சொல்றாங்க, வேலைக்கு வேலை செய்யற இடத்துல வந்து காட்டுறேன். இந்த வாய் அப்ப வேற வாயா மாறிடும். ஆண்டவரே அங்க வாங்க, அங்க என்ன செய்யுங்க, வாங்க, அங்க வேற வாய் உங்களுக்கு, இங்க இங்க அந்நிய பாஷை, அங்க என்ன பாஷை, ஆஹ் எல்லாம் சொல்லி பிசாசு எங்க போய் என்னத்தை காட்டினாலும் கர்த்தர் சொல்றார், இல்ல நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆமேன்னு சொல்லுங்க. எங்க இருந்து பார்த்தாலும், எப்படி பார்த்தாலும், எந்த சூழ்நிலையில் என்னை பார்த்தாலும் கர்த்தர் ஒருபோதும் என்னை சபிக்கவே மாட்டார் என்பதுதான் கண்கள் திறக்கப்பட்டவன் சொல்லுவான். ஆமேன்னு சொல்லுங்க. அதனாலதான் பவுல் சொல்றாரு, உங்க கண்ணெல்லாம் திறக்கணும்னு நான் ஜெபிக்கிறேன். எத்தனை பேர் இப்ப ஜெபிக்கிறீங்க? எத்தனை பேர் அதை விரும்புகிறீங்க? ஆமீன் சொல்லுங்க. என் கண்ணெல்லாம் கர்த்தர் திறக்கணும். சபையாருடைய கண்ணெல்லாம் கர்த்தர் என்ன செய்யணும்? திறக்கணும். ஆமீன். ஏன் திறக்கணும்? கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, என்னை ஆசீர்வதிக்க மட்டுமே கர்த்தர் செய்கிறார். ஆமீன். கவனிக்கிறீங்களா? அடுத்து கவனிங்க, நாம ஒரு காரியத்தை இதுல முக்கியமா என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும். ஆமீன். கவனிக்கிறீங்களா? ஒரு காரியம் ரொம்ப முக்கியம் இதுல என்னன்னா, பிலேயாம் வந்து வாயை திறக்கிறான்.
பிலேயாம் என்ன செய்யறாரு? கவனிங்க, பிலேயாம் என்ன செய்யறான்? வாயை திறக்கிறான். எதுக்கு? சபிக்கிறதுக்கு வாயை திறக்கிறான். கர்த்தர் விடலை. கர்த்தர் என்ன செய்யல? விடலை. ஆனா நல்லா கவனிங்க, அவன் ஆசீர்வதிக்க வாயை திறக்கிறான், உடனே வார்த்தைகள் வருது. உடனே வார்த்தைகள் என்ன செய்யுது? வருது. கவனிக்கிறீங்களா? சபிக்கும் போது தேவன் ஒத்துழைக்க மாட்டார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆமேன். சபிக்கும் போது தேவன் என்ன செய்ய மாட்டார்? ஒத்துழைக்க மாட்டார். நீங்க சபிக்கும் போது அல்லது உங்களை யாராவது சபிக்கும் போதும் அது கூட தேவன் சேர மாட்டார். அவங்க கூட தேவன் சேர மாட்டார். ஆமேன் சொல்லுங்க. உங்களுக்கு புரியுதா? காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது, காரணத்தோடு சாபம் இட்டாலும் தங்காது. ஏனென்றால் கர்த்தர் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டார். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் அதுக்கு என்ன செய்ய மாட்டார்? ஆனா ஆசீர்வதிக்கணும்னு வாயை திறக்கிறான் பாருங்க, எங்க இருந்து வார்த்தை வருதுன்னு தெரியல, மட மடன்னு வருது, வசனம் வருது, நல்ல சொற்கள் எல்லாம் வருது. ஏன்னா இப்ப கர்த்தர் கூட சேர்ந்துட்டார். இப்ப கர்த்தர் என்ன செய்துட்டார்? சேர்ந்துட்டார். ஆமீன் சொல்லுங்க. அப்ப நல்ல கவனிங்க, நாம பேசும்போது, நாம தேவ சித்தத்தின்படி ஆசீர்வாதத்தை பேசும்போது அது கூடவே தேவன் செயல்படுவார். ஆமீன் சொல்லுங்க. அதனால நீங்க என்ன செய்யணும்னா, இந்த காலையில ஒன்றை புரிந்து கொள்ளணும். எவராவது யூடியூப்லயாவது அங்கேயாவது இங்கேயாவது எங்கேயாவது கன்வென்ஷன்லயாவது யாராவது சாப வார்த்தைகளை பேசுனா அதை கேட்டு என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. கூட கர்த்தர் இல்லை. கூட யாரு இல்லை சொல்லுங்க? கூட யாரு கிடையாது. நிச்சயமா கர்த்தர் கிடையாதுங்க. அவர் உலகத்துல பிரபலம் ஆயிருக்கலாங்க. உலகத்துல பிரபலமாக என்ன வேணாலும் செய்யலாம். கவனிக்கிறீங்களா? பிசாசு யாரை வேணாலும் பிரபலமாக்குவான். நல்லா கவனிங்க, அவர் பெரிய ஆளு, அவர் சாபம் விட்டாரு, பயப்படாதீங்க. கூட கர்த்தர் இல்லை. கூட யார் இல்லை? கண்கள் திறக்கப்பட்டவனுக்கு தெரியும், எங்கே ஆசீர்வாதம் இருக்கிறதோ அங்கேதான் கர்த்தர் இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. எங்கே ஆசீர்வாதத்தை பேசுகிறார்களோ, ஆமீன் சொல்லுங்க, எங்கே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று பேசுகிறார்களோ அங்கேதான் கர்த்தர் இருக்கிறார். அந்த சபையில தான் கர்த்தர் இருக்கிறார். அந்த மனுஷனோடு தான் கர்த்தர் இருக்கிறார். அவ அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களோடு தான் யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. மாத்திரமல்ல, கர்த்தர் அதோடு கூட இணைந்து செயல்படுகிறார், ஒத்துழைக்கிறார். அப்ப நீங்க ஆசீர்வாத வார்த்தைகளை பேசும்போது என்ன நடக்கிறது? உங்க கூட சேர்ந்து கர்த்தரும் செயல்படுகிறார். ஆமீன்.